الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. எங்களோட இந்த வழமையான THAPSEER class இருக்கிறோம். கடந்த வாரம் நம்ம படித்த சூறா என்னது? சூரத்து நாசியா, குர்ஆன்ல இறுதியாக வரக்கூடிய சூறா. அந்த சூறாவுடைய கருத்தை நம்ம தெளிவாக விளங்கிட்டோம். இந்த கடந்த வாரம் படிச்சதிலிருந்து இது வரைக்கும் நம்ம பல தடவை அந்த சூறாவை ஓதிருப்போம். அந்த கருத்து நமக்கு ஞாபகம் வந்துச்சா? ஒரு சார் அதை திரும்ப சொல்லி பார்ப்போமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பின் நாஸ். என்னது? மனிதர்களுடைய இறைச்சனிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபியே நீர் கூறுவீராக. அவன் மலிக்கின் நாஸ், மனிதர்களின் அரசன், இலாஹின் நாஸ், வணக்கத்துக்கு தகுதியானவன், இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாஸ் அல் கன்னாஸ், அதாவது உள்ளத்திலே திரும்ப திரும்ப வந்து சந்தேகங்களை ஊசலாட்டங்களை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஷைத்தானுடைய தீங்குகளை விட்டு அவனிடத்திலே பாதுகாப்பு தேடுகின்றேன். இந்த கருத்தை நம்ம ஞாபகம் வச்சுக் கொள்ளணும். அந்த வகையில் இப்ப அடுத்த சூறாவை பார்ப்போம், சூரத்துல் ஃபலக். இந்த சூறாவை பொறுத்தவரையும் ஒரு மகத்தான ஒரு சூறா. எமது அன்றாட வாழ்வுல நமக்கு மிகவும் தேவையான ஒரு அத்தியாயம். எமது அன்றாட வாழ்வுல நம்மளோட வாழ்க்கையை பொறுத்தவரையில நிறைய பிரச்சனைகளுடையும் நிறைய முசீபத்துகள், நிறைய இந்த தீமைகளோட சம்பந்தப்பட்டதாக தான் நம்மளோட வாழ்க்கை இருக்குது. இந்த இடத்துல நமக்கு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு தேவை இல்லையா? அன்றாட நமது வாழ்க்கையில ஏற்படக்கூடிய துன்பங்கள் துயரங்களுக்கு நம்ம பாதுகாப்பு தேடுறதுக்குரிய ஒரு முறையாகத்தான் இந்த ரெண்டு சூறாவையும் அல்லாஹ் கேட்கிறான். அதுக்காக தான் இதுக்கான ஒரு பொது பெயர் ஒன்று இருக்குது. என்ன பேர்? இந்த ரெண்டு முஅவ்விதத்தான், முஅவ்விதத்தை பாதுகாப்பு தேடக்கூடிய இரண்டு சூறாக்கள். அந்த வகையில இந்த சூறாவை அல்லாஹ் தஆலா ஓதும்படி நம்மளோட தேவைகளை கேட்கறதுக்கு இஸ்திஆதா, அதாவது நம்மளோட பாவம், நம்மளோட என்னது தீமையிலிருந்து பாதுகாப்பு தேடுறதுக்காக அல்லாஹ் தஆலா சொல்லி சொல்றார். அதே நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அடிக்கடி இதை குறிப்பா காலையில மாலையில மற்ற சந்தர்ப்பங்களையும் இதை அடிக்கடி ஓதக்கூடியவர்களாக இருந்தாங்க. இதை ஓதும்படியும் கட்டளை சஹாபாக்களுக்கு ஏவக்கூடியவங்களா இருந்தாங்க. ஏன்னா ஒரு சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, கான நபி யதஅவ்வது பிஹிமா ஃபி குல்லி ஸபாஹின் வ மஸாஹின் ஹத்தா கால் மா தஅவ்வத الناس பிமித்லிஹிமா. இது ரெண்டையும் கொண்டு மக்கள் பாதுகாப்பு தேடிக்கொள்ளட்டும் என்று இதை வலியுறுத்தி சொல்றாங்க. இந்த மாதிரி உண்மையிலே இந்த சூறாவை எடுத்துட்டோம்னா இது ஒரு சின்ன சூறா தான், 5 வசனங்களை கொண்ட சிறிய சூறா இருந்தாலும் அதுல கருத்தை எடுத்து பார்த்தோம்னா மிகவும் ஆழமானது, மிகவும் நுட்பமானது. அதை நம்ம விரிவாக பார்ப்போம். சொல்றோம். இப்ப இதுல மேலோட்டமாக இதுல கருத்தை பார்க்கறது, இதுல சபபு நுசூலை பத்தி நம்ம போன வாரம் சொன்னோம். 2 சூறாக்களுக்கும் ஒரே சபபு நுசூல் தான். அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டதாக சஹீஹ் புகாரியிலே வரக்கூடிய ஒரு செய்தி, அது சஹீஹான செய்தி. அந்த சந்தர்ப்பத்திலாம் இது இறக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஆனால் அதுக்கு அந்த செய்தியில பலவீனம் இருக்குது என்றதையும் நம்ம சுட்டிக்காட்டோம். இந்த சூரா முதலாவது வசனம் என்னது? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பில் ஃபலக். என்ன குல், நபியே நீர் கூறுவீராக, அஊது நான் பாதுகாப்பு தேடுகிறேன், யாரிடத்தில்? பிரப்பில் ஃபலக், ஃபலக்கின் ரப் இறைச்சகனிடத்தில். ஃபலக்னா என்ன நம்ம பார்ப்போம். இதை பொதுவாக டிரான்ஸ்லேட் பண்ற நேரம் அதிகாலைன்னு சொல்லுவாங்க, நம்ம அதை விரிவாக பார்ப்போம். அதாவது ஃபலக்கின் இரட்சகனிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். எதை விட்டு? மின் ஷர்ரி மா ஹலக். ஹலக் என்றால் படைத்த, அவன் படைத்தவற்றின் தீங்கிலிருந்து, இறைவன் படைத்தவற்றின் தீங்கிலிருந்து நான் அந்த இறைவனிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபியே நீர் கூறுவீராக. வமின் ஷர்ரி காசிகின் இதா வகப். காசிகின் என்றால் இருள், இருள் சூழ்ந்து கொள்ளும் போது, இதா வகப் என்றால் இருள் சூழ்ந்து கொள்ளும் போது ஏற்படக்கூடிய அந்த தீங்கிலிருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். அடுத்தது வமின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத். மேலும் நஃபாசாத்னா ஊதக்கூடிய பெண்கள், முடிச்சு, ஒப்பந்தங்கிறது முடிச்சு, முடிச்சுகளில் ஊதக்கூடிய பெண்களின் தீங்கிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். அடுத்தது வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். ஹாசித் என்றால் ஹசத் என்றால் பொறாமைப்படுபவன், பொறாமை கொள்பவன், பொறாமை கொள்ளக்கூடிய அந்த பொறாமையிலிருந்தும் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று. இது ஒரு அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கிற ஒரு ப்ரொடெக்ஷன் பிளான். நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம பாதுகாப்பு தேட வேண்டிய மிக முக்கியமான 4 விஷயங்களை அல்லாஹ் தஆலா இதுல சொல்றாங்க. முதலாவது குல் அஊது இஸ்திஆதா, அதாவது அல்லாஹ்விடத்துல நம்ம பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அது நமக்கு ஒரு இபாதத்து. அல்லாஹ்விடத்துல நம்ம பாவ மன்னிப்புல என்னது ஹிமாய, பாதுகாப்பு. அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடுறது வந்து அது ஒரு இபாதத்து.
அதே நேரம் இபாதத்தா இருந்தா என்ன, அதுக்கு நன்மை தருவான் இல்லையா? ஒரு இபாதத்தாக இருந்தா அந்த இபாதத் செய்யறதுக்கு முதலாவது நன்மை, ரெண்டாவது நம்ம கேட்கறது தருவாங்க. இஸ்திஆனாங்கிறது அல்லாஹ்விடத்தில் நம்ம பாதுகாப்பு தேடுறது முதலாவது ஒரு இபாதத்து. ஏன்னா நமக்கு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு தேவை இல்லையா? அன்றாட வாழ்க்கையில நம்மளோட விடயங்களுக்கு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு தேவை. ஏன்னா பின்னால அல்லாஹ் தஆலா நிறைய வரக்கூடிய தீங்குகளை குறிப்பிடுறாங்க. அந்த தீங்குகள்ல இருந்து அல்லாஹ்விடத்துல நம்ம பாதுகாப்பு தேடணும். இதை பாதுகாப்பு தேடுறது ஒரு இபாதத்து. அடுத்ததாக அந்த பாதுகாப்பை நமக்கு அல்லாஹ் வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான். குல் அஊது பிரப்பில் ஃபலக். இந்த ஃபலக்ன்னு சொன்னா என்னன்னா, ஃபலக்ன்னு சொன்னா பிரிந்த, பிரிகிறது, வெடிக்கிறது. ஃபலக், ரப்புல் ஃபலக். அல்லாஹ் இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, இன்னல்லாஹ ஃபாலிகுல் ஹப்பி வன்னவா. அல்லாஹ் தஆலா அந்த விதை இருக்குதானே, விதையை வெடிக்க வச்சு அதுல இருந்து அந்த என்னது அந்த துளிரை வர வைப்பாங்க. அல்லாஹ் தஆலா விதையை வெடிக்க வச்சு அந்த அதுல அந்த துளிரை வர வைக்கிறதுக்கு அல்லாஹ் தஆலா என்ன சொல்றாங்கன்னா, இன்னல்லாஹ ஃபாலிகுல் ஹப்பி வன்னவா. அதே போல ஃபாலிகுல் இஸ்பாஹ். இங்க ரப்புல் ஃபலக்ன்னு சொல்றது என்னன்னா, அது இரவுடைய இருளிலிருந்து வெளிச்சத்தை இருளை வெடிக்க வச்சு இரவை பிரித்து வெளிச்சத்தை கொண்டு வரக்கூடிய இறைவன், இருளிலிருந்து வெளிச்சத்தை கொண்டு வரக்கூடிய இறைவன். இங்க அல்லாஹ் தஆலா என்ன சொல்றாங்க, பின்னால நமக்கு ஏற்படக்கூடிய தீங்குகளிலிருந்து பாதுகாப்பு தேடுறதுக்கு தான், தேடுறதை பற்றி தான் பின்னால சொல்லப்படுறாங்க. அவை நமக்கு தீங்குங்கிறது நமக்கு வரக்கூடிய இருள், அதிலிருந்து ஒளிங்கிறது நமக்கு கிடைக்கக்கூடிய பாதுகாப்பு. இதை சுருக்கமா முன்னாடியே அல்லாஹ் தஆலா என்ன சொல்றாங்கன்னா, ரப்பில் ஃபலக், இந்த அதிகாலை, அதாவது இருளில் இருந்து வெளிச்சத்தை கொண்டு வரக்கூடிய இறைவனிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். அதாவது ரப்புல் ஃபலக் என்றால் ரப்புல் நூர், ஒளியின் இரட்சகன், ரப்புல் குத்ரா, சக்தியின் இரட்சகன், ரப்புல் லதி யக்ஷிஃபு துலமாத், அவன்தான் நமது இருள்களிலிருந்து நமக்கு வெளிச்சத்தை தரக்கூடியவன். இப்ப இதை நம்ம கேட்கிற நேரம் நம்ம உள்ளத்துல ஆழமான ஒரு நம்பிக்கை இருக்கணும். நிச்சயமாக இங்க நடக்கக்கூடிய எல்லாமே அல்லாஹ்வுடைய சக்திக்கு உட்பட்டது, அவனுடைய அதிகாரத்தில் தான் நடந்துகிறது. ஆகவே அதிலிருந்து பாதுகாப்பு தாரத்துக்கும் அவன் மட்டும்தான் என்ன தகுதியானவன். அவன் இதில் நடக்கக்கூடிய எல்லாமே அவனுடைய அதிகாரத்தில் உள்ளது. அதிலிருந்து நம்ம பாதுகாப்பை யார்கிட்ட கேட்கலாம்? நிச்சயமாக அல்லாஹ் தஆலா தான். அந்த நம் உறுதியான நம்பிக்கையோட நம்ம இதை கேட்கணும். அடுத்ததாக மின் ஷர்ரி மா ஹலக், குல் அஊது ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக். ஹலக்னு சொன்னா என்ன? படைத்தான். மா ஹலக் என்றால் படைத்தவை. மின் ஷர்ரி மா ஹலக் அதாவது அவன் படைத்தவற்றின் தீங்கு, அவன் படைத்தவற்றின் தீங்கிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். அதாவது அல்லாஹ்வுடைய படைப்புல வந்து குல்லு மஹ்லூக்கும் ஃபீ கைர் வ ஷர், அவனுடைய எல்லா படைப்பிலையும் வந்து நல்லதும் நலவும் இருக்குது, அதே நேரம் கெடுதிகளும் இருக்குது. நம்ம அதை நம்மளோட அன்றாட வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். எந்த ஒரு விடயத்தை எடுத்தாலும், இப்ப இந்த மொபைல் இருக்கு தானே, இந்த மொபைல் எடுத்துக்கிட்டா எல்லாமே நல்லது தானே இல்லை? நம்ம பிள்ளைகளை கொடுக்க மாட்டோம், அதுல நிறைய தீமைகள் இருக்கிறது தானே. எந்த ஒரு விடயத்தை எடுத்தாலும் அதுல நலவும் இருக்குது, கெடுதியும் இருக்குது. அப்ப அந்த கெடுதியில இருந்து அல்லாஹ்வுடைய படைப்பு ஆகிய அந்த படைப்புகள் வரக்கூடிய கெடுதியில இருந்து நம்ம அல்லாஹ்கிட்ட பாதுகாப்பு தேடணும். இந்த படைப்புகள் என்ற நேரம் இதுல எல்லாமே அடங்கும். ஷைத்தான், ஜின், மனிதர்கள், விலங்கினங்கள், இப்படி பல்வேறுபட்ட தீமைகள் இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய படைப்புகள்ல எக்கச்சக்கமான தீமைகள் வருகிறது. உதாரணத்துக்கு இப்ப நான் ஷேக் நேற்று கூட்டினாங்க, இலங்கையில நடந்த இந்த என்னது மழையால் ஏற்பட்ட பாதிப்புகள். மழை வந்து பரக்கத்தானது, மழை வந்து நமக்கு தேவை, அது பரக்கத்தானது, நம்மளோட அபிவிருத்திக்கு தேவை. இருந்தாலும் அதிலேயும் தீமையும் இருக்குது. இதை கொண்டு நம்ம பாதுகாப்பு தர்றதுக்கான வழிகளை தான் நம்ம இங்கே குறிப்பிடுகிறார். இதுல முக்கியத்துவங்கிறது தான் பல சந்தர்ப்பங்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியான பாதுகாப்பு தோட்டத்தில் நிறைய துஆக்களை கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. உங்களுக்கும் நிறைய துஆக்களை ஞாபகம் வச்சிருப்பீங்க, பாடமாக்கியிருப்பீங்க. என்ன ஏதாவது ஒரு துஆ சொல்லுங்க பாப்போம். அதாவது இப்படி தீங்குகள்ல இருந்து பாதுகாப்பு கொள்ளக்கூடிய சந்தர்ப்ப துஆக்கள்.
أعوذ بكلمات الله التامة
மாஷா அல்லாஹ். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மத்தி மின் ஷர்ரி மா ஹலக்.
من شر
குறிப்பா அந்த துஆ வந்து ஏதாவது ஒரு பயணம் போயிட்டு ஒரு இடத்த, புதிய இடத்துல ஒரு இடத்துல தங்குறோம். அந்த இடத்துல நமக்கு ஏற்கனவே அதுல என்ன இருக்குது, என்ன நடைமுறைங்கிறது தெரியாது. அதுல நமக்கு தீண்டக்கூடிய பூச்சி, விஷ ஜந்துக்கள் இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது ஆபத்துகள் இருக்கலாம். இப்ப அந்த சந்தர்ப்பத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை ஓதிக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன துஆ அது? அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மத்தி மின் ஷர்ரி மா ஹலக். இங்கேயும் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? மின் ஷர்ரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லிட்டாங்கன்னா மின் ஷர்ரி மா ஹலக்.
ما ما ما
அதாவது அல்லாஹ் தஆலாவுடைய படைப்புகளில் இருந்து ஏற்படக்கூடிய தீங்கிலிருந்து நான் அவனுடைய வார்த்தைகளை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறேன். இதுல இந்த நம்ம இந்த பாதுகாப்பு தேடுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்தி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல சந்தர்ப்பங்களில் பல துஆக்களை சொல்லியிருக்கிறாங்க. இது மாதிரி. அடுத்தது ரெண்டாவது, மூணாவது வசனம், ரெண்டாவது தீங்கு என்ன? அல் இஸ்திஆதா மின் ஷர்ரி லைல், அதாவது இரவின் தீங்கிலிருந்து. அடுத்த வசனம் என்னன்னா வமின் ஷர்ரி காசிகின் இதா வகப். முதலாவது மின் ஷர்ரி மா ஹலக், அது பொதுவாக எல்லா படைப்பினங்களிலிருந்து ஏற்படக்கூடிய தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். அடுத்தது வமின் ஷர்ரி காசிகின் இதா வகப். காசிகின் என்றால் கசத்தன் சொன்னா இருள் அடைகிறது, காசிக் என்றால் இருள், இதா வகப் என்றால் அந்த இருள் சூழ்ந்து கொள்ளும் போது, அதாவது முழுமையான இரவு, அந்த இரவின் தீங்கிலிருந்து. இந்த இரவு தான் இன்னொரு வசனத்துல கூறுறாங்க, அக்கிமிஸ் ஸலாத்த லிதுலூகி ஷம்சி இலா கஸக்கில் லைல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா கட்டளை விடுக்கிறான் என்னண்டா, சூரியன் மறைஞ்சதிலிருந்து இரவின் நடுநிசி இலா கஸக்கில் லைல் வரைக்கும் நீ அல்லாஹ்வை தொழுது கொள்வீராக என்று அல்லாஹ் தஆலா அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கட்டளை பிறப்பிக்கிறார். அதாவது காசிக்குன்னு சொன்னா இது இருள், இருள் சூழ்ந்த அந்த இரவு, இருள் சூழ்ந்து கொள்ளக்கூடிய கரும் இரவு, அந்த இரவில் ஏற்படக்கூடிய தீங்கிலிருந்து பாதுகாப்பு தருகின்றன. இங்கு குறிப்பாக அல்லாஹ் தஆலா ஏன் இருளை சொல்றாங்கன்னா, கூடுதலான அனாச்சாரங்களும் பாவங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் வந்து இரவு இல்லையா? இப்ப மனுஷன் நம்ம பயப்பட ஒரு சந்தர்ப்பம், பயம் கூடுதலாக வர சந்தர்ப்பம் என்னது? இரவுல. அதாவது சைத்தானுடைய குழப்பங்கள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் இரவுல தான். பாவ காரியங்கள் நடக்கக்கூடியது இரவுல. அதால இங்கே விசேடமாக அல்லாஹ் தஆலா அந்த இரவின் தீங்குகளை விட்டு பாதுகாப்பு தேட சொல்றாங்க. அதாலதான் மகரிப் ஆயிட்டுனா என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, உங்களோட கதவுகளை மூடி வைங்க, பிள்ளைகளை வீட்டுக்குள்ள வச்சுக்கோங்க, இப்படியான முன்னேற்பாடுகளை செய்ய சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு வழிகாட்டிக்கிறாங்க. ஆகவே இப்படிப்பட்ட அந்த இரவின் தீங்கிலிருந்தும் நாம் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று அடுத்ததாக. அதுக்கு அடுத்ததாக அடுத்த வசனம் என்னன்னா அல் இஸ்திஆதா மின் ஷர்ரி சிஹ்ர் வ சாஹிராத், அதாவது சூனியத்திலிருந்து சூனியம் செய்யக்கூடியவர்களிடமிருந்து பாதுகாப்பு தருவது. அதை எப்படி அல்லாஹ் தஆலா சொல்றாங்கன்னா வமின் ஷர்ரி நஃபாதாதி ஃபில் உகத். அடுத்த வசனம் வந்து வமின் ஷர்ரி நஃபாதாதி ஃபில் உகத். உகத்ன்னு சொன்னா முடிச்சு, உகத்ன்னு சொன்னா முடிச்சு, நஃபாதாத்னா நஃபதன்னா ஊதினான், நஃபத ஊதினான், நஃபாதன்னா ஊதுபவன், நஃபாதா என்ற பெண்பால் ஊதக்கூடிய பெண், நஃபாதாத்ன்னு சொன்னா பெண்கள் கூட்டம். இப்ப இதுல குறிப்பாக பெண்கள் ஊதக்கூடிய முடிச்சுகளிலே ஊதக்கூடிய பெண்கள் என்று அவர்களின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு தருகின்றேன். பொதுவாக சூனியத்தோட சம்பந்தப்படுற நேரம் அந்த நாளிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட காலத்துக்கு முன்னில காலத்திலிருந்து இருக்கிற நடைமுறை என்ன, பெண்கள் தான் இதுல கூடுதலாக ஈடுபடக்கூடியவங்க இருந்தாங்க. பெண்கள் தான் கூடுதலாக இதில் ஈடுபடக்கூடியவர்களாக இருந்ததால அது அல்லாஹ் தஆலா இவ்வாறு குறிப்பிட்டான். அதே நேரம் இதுக்கு இன்னொரு விளக்கமாக இமாம்கள் கூறக்கூடிய செய்தி என்னென்றால், நஃப்ஸ் வந்து பெண்பால், நஃப்ஸ் நுஃபூஸ் அது பெண்பால தான் அரபுல பாவிக்கப்படும் நஃப்ஸ்ங்கிறது. இப்ப இங்க வமின் ஷர்ரி நுஃபூஸ் நஃபாதாத், அதாவது ஆத்மாக்கள், முடிச்சுகளிலே ஊடக்கூடிய ஆத்மாக்கள் என்ற கருத்திலையும் இதை பாவிக்கலாம். அந்த இது வழக்கத்தையும் இமாம்கள் இது கூறுறாங்க. ஏதோ முடிச்சுக்கும் அந்த ஊதுறதுக்கும் சூனியத்துக்கும் சம்பந்தம் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த தீங்கிலிருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று இதையும் அல்லாஹ் தஆலா இங்கே பாதுகாப்பு தேடுமாறு அடுத்த வசனத்தில் கூறுகிறார். அதுக்கு அடுத்ததாக வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். அடுத்த மிகப்பெரிய ஒரு பாரதூரமான செய்தி என்னது? ஷர்ருல் ஹசத், பொறாமை. அதாவது ஹசதனா பொறாமை கொண்டான், ஹாசித் பொறாமை கொள்பவன், பொறாமை கொள்பவனின் தீங்கிலிருந்து. இங்க அல்லாஹ் தஆலா ரெண்டு விஷயத்தை சொல்றான். ஒன்று வமின் ஷர்ரி ஹாசிதின், பொறாமை கொள்பவனின் தீங்கிலிருந்து. பொறாமை கொள்பவன் தீங்குன்னா இந்த பொறாமை கொள்பவன் வந்து வேற வேற தீங்குகளையும் செய்யலாம். உதாரணத்துக்கு பொய் சொல்றது, பொய் சொல்றது மூலம் நம்மளுக்கு தீங்கு ஏற்படுத்துறது அல்லது களவெடுக்கிறது, இப்படியான விடயங்களையும் செய்யலாம். ஆனா அதையெல்லாம் அல்லாஹ் தஆலா இங்க கூறல. என்ன சொல்றாங்கன்னா இதா ஹசத், அடுத்த வார்த்தையில அதை விளங்கப்படுத்துறாங்க. என்னன்னா அவன் பொறாமை கொள்ளும் போது, ஒரு பொறாமை கொள்பவன் பொறாமை கொள்பவன் அவனுடைய பொறாமையிலிருந்து, பொறாமையில் ஏற்படக்கூடிய தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுகின்றேன். பொறாமையில என்ன? ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் மீது பொறாமை கொள்றான். பொறாமையில என்ன? நம்ம பொறாமையில என்ன வழங்கியிருக்கோம் நம்மளோட உலகத்துல, நம்மளோட பாசையில?
Maybe later.
ஒரு ஆள் அல்லாஹ் ஒருவனுக்கு அருள் இருக்கின்ற அந்த அருள் அவனை விட்டு போகணும் என்று ஒருத்தன் நினைக்கிறது தான் பொறாமை. ஒரு மனுஷனுக்கு அல்லாஹ் பல வகையான அருள்களை புரிஞ்சிருக்கிறான். இந்த அருள்கள் சிலருக்கு சொத்துக்களை கொடுத்திருப்பான், சிலருக்கு வசதி வாய்ப்புகள், சிலருக்கு பிள்ளை செல்வங்கள். இந்த செல்வங்கள் ஒரு ஆள்கிட்ட இருந்து போகணும் என்று ஒருத்தன் நினைக்கிறான்னா அதான் பொறாமை. இந்த பொறாமைங்கிறது நமக்கு விளங்காது. ஒரு ஆள் என்னோட பொறாமையா இருக்கிறாரு, இப்ப நம்மளோட நெருக்கமா பழகிட்டு இருப்பாரு, ஆனா அவர் நம்மளோட பொறாமையை இருக்கிறாரா இல்லையாங்க நமக்கு விளங்காது. அதால்தான் இந்த பொறாமைங்கிற தீமை வந்து ரொம்ப பாரதூரமானது. அது நம்மள யாரு பொறாமை கொள்வாங்க? எங்கேயோ இருக்கிறவாங்களா? அமெரிக்காவில் இருக்கிறவங்க என்னோட பொறாமை கொள்ள மாட்டாரு, நம்மளோட கூட இருக்கிறாங்க. இந்த பொறாமை வந்து நம்மளுக்கு முன்னூட்டுல இருப்பாங்க, இல்லாட்டி வெளியில இருப்பாங்க. அப்படியான நம்மளோட கூட இருக்கிறவங்களுக்கு தான் இந்த பொறாமை வரும். அதால நமக்கு அந்த பொறாமை விளங்காது. அதாலதான் அல்லாஹ் இதை குறிப்பாக சொல்லுகிறான், இதா ஹசத், அவன் பொறாமை கொள்ளும் போது.
இதுக்காக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் இந்த இப்படியான இந்த பொறாமையிலிருந்து பாதுகாப்பு சொல்லி ரொம்பவே வலியுறுத்தி பல சந்தர்ப்பங்களை சொல்லியிருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த பொறாமையிலிருந்து பாதுகாப்பு சொல்றதுக்கு ருக்கியா செஞ்சாங்க. ருக்கியா தெரியும் தானே, என்னது? ஒரு ஆளுக்கு ஓதி பார்க்கறது, ஓதி விடுறது. ஒரு சந்தர்ப்பத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அலா அர்கீக் பி ருக்கியத்தின் ரக்கானி பிஹா ஜிப்ரீல், எனக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் செய்த ருக்கியாவை உனக்கு நான் கற்றுத் தரட்டுமான்னு கேட்கிறாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, தகூல், நீங்க சொல்லுங்க, பிஸ்மில்லாஹி அர்கீக், அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு நான் ருக்கியா செய்கிறேன். வல்லாஹு யஷ்ஃபீக் மின் குல்லி தாஇன் யஅதீக், உனக்கு வரக்கூடிய அனைத்து நோய் நொடிகளிலிருந்தும் அல்லாஹ் தஆலா உனக்கு நிவாரணம் அளிப்பானாக. மின் ஷர்ரி நஃபாதாத்தி ஃபில் உகத், அதே இந்த சூரத்துல் ஃபலக்ல வந்து அதே வசனத்தை இங்க சொல்றாங்க. என்ன, முடிச்சுகளில் ஊதக்கூடிய அந்த கூட்டத்தாரின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு தருவானாக. வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், பொறாமைக்காரன் பொறாமை கொள்வதிலிருந்து அந்த பொறாமையில் ஏற்படக்கூடிய தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு தருவானாக என்று இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை கற்றுக் கொடுக்கின்றார்கள். ஆகவே இப்ப நம்ம இந்த சூரா 5 வசனத்துக்கும் உள்ள முழுமையா பார்க்கிற நேரம் என்ன, ரப்புல் ஃபலக், இந்த ஒளியை கொண்டு ஒளியுடைய இறைவனிடத்தில் நான் பாதுகாப்பு தருகின்றேன். பின்னால 4 விஷயங்களை, என்னென்ன என்ன விஷயங்கள்? முதலாவது அவன் படைத்த வெற்றின் தீங்கிலிருந்து, இரண்டாவது இருளின் தீங்கிலிருந்து, மூணாவது சூனியம், அதாவது சூனியக்காரர்கள் இந்த சூனியத்திலிருந்து, நாலாவது பொறாமைக்காரன் பொறாமை கொள்வது. இப்படி இந்த 4 முக்கியமான விடயங்களை அல்லாஹ் தஆலா அதிலிருந்து பாதுகாப்பு தரும்படி இங்கே குறிப்பிடுகின்றான். இப்ப இந்த சூறாவிலிருந்து நம்ம பெற்றுக்கொள்ளக்கூடிய படிப்பினைகள் என்ன? முதலாவது அத்தவக்குல் ஹகீகி அலல்லாஹ் ஃபீ தஃஇ குல்லி ஷுரூர், அதாவது உண்மையான தவக்குல் அல்லாஹ் மீது உண்மையான, நமக்கு தீங்கு ஏற்படுற நேரம் நாம் உண்மையான தவக்குலை அல்லாஹ்விடம் வைக்க வேண்டும் என்ற பாடத்தை இந்த சூறாவிலிருந்து கற்றுக்கொள்கிறோம் முதலாவது. இரண்டாவது அல் இஸ்திஆதா இபாதா, இபாதா அதீமா, அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுவது ஒரு இபாதத்து, அது நம்மட வாழ்க்கையில எந்த நேரம் இருக்க வேண்டிய ஒரு அம்சம். இதையும் இந்த சூறாவிலிருந்து நம்ம கற்றுக்கொள்கின்றோம். மூணாவது அல் இஅ்திராஃப் பிவுஜூதி சிஹர் வல் ஹஸத், அதாவது பொறாமை சூனியம் என்ற விடயங்கள் இருக்குது. ஏன்னா அதை மறுக்கிற ஒரு கூட்டம் இருக்குதானே, இது இருக்குது என்றதை இந்த சூறா நமக்கு தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கிறது. இருக்குது, அதுக்கு பாதிப்பும் இருக்குது. எப்ப பிகத்ரில்லாஹி மா அராதல்லாஹ், அல்லாஹ் தஆலாவுடைய நாட்டத்தின்படி, அல்லாஹ் தஆலாவுடைய நாட்டத்தின்படி அந்த சூனியம் அதுக்குரிய பாதிப்பு இருக்குது என்ற விடயத்தையும் இந்த சூரா நமக்கு கற்றுத் தருகின்றது. நான்காவதாக லரூரத்து தஹ்சீன் அல் யௌமி பில் அஸ்கார், அதாவது ஒவ்வொரு நாளும் நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தி நமது அன்றாட வாழ்வில் குறிப்பாக இந்த சூரத்துல் முஅவ்விதத்தை கொண்டு பாதுகாப்பு தேட வேண்டும் என்ற பாடத்தை இது நமக்கு கற்றுத் தருகின்றது. ஐந்தாவதாக அல் ஈமான் பி அன்ன ஷர் கலீல் அமாம குத்ரத்தில்லாஹ், அதாவது அல்லாஹ்வுடைய வல்லமைக்கு முன்னால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து தீங்குகளும் ஒரு சின்ன விஷயம்தான். அல்லாஹ்வுடைய ஆற்றலுக்கு முன்னால நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து தீமைகளும் ஒரு சிறிய விடயம். அதனை அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதன் மூலம், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு தேடுவதன் மூலம் நாம் அதை நீக்கிக் கொள்ளலாம் என்ற ஒரு பாடத்தையும் இந்த சூரா நமக்கு கற்றுத் தருகின்றது. அதே போன்று ஆறாவது அத்தவாசுன் ஃபி ஹயாத்தில் முஸ்லிம், ஒரு பேலன்ஸான லைஃப், அதாவது என்ன ஒரு தீங்கு ஏற்பட்டாலும் அல்லாஹ்வுக்கு பயந்து அல்லாஹ்விடமே நாம் பாரம் சாட்டக்கூடியவர்களாக நம்மை பழக்கப்படுத்தி ஒரு நடுநிலையான நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு இந்த சூரா, இந்த அத்தியாயம் ஒரு வழியமைத்து தருகின்றது. ஏழாவதாக தர்பியத்து நஃப்ஸ் அலா சபர் வஸ்திகா பில்லாஹ் ஃபி முவாஜஹத் அக்தார், அதாவது உள்ளத்துக்கு ஒரு பயிற்சியை தருகின்றது. எப்படி நமக்கு தீமைகள் ஏற்படுற நேரம் பொறுமையோடு இருக்கணும், அதே நேரம் அல்லாஹ்வுடைய உறுதியான நம்பிக்கையோடு இருக்கணும் என்ற ஒரு பயிற்சியை இந்த சூரா நமக்கு கற்றுத் தருகின்றது. அடுத்ததாக மஅரிஃபத் அன்ன ஷர் கத் யஅதி மின் கரீப் கபில் பஈத், அதாவது நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் தூரத்திலிருந்து வாரத்தை விட கிட்ட நம்மளோட அண்டி பழகக்கூடிய நம்மளோட பக்கத்தில் இருக்கக்கூடிய விடயங்கள் மூலம்தான் அதிகமாக ஏற்படும் என்ற விடயத்தையும் இது நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. ஆகவே நம்ம இந்த சூறாக்களை மனனம், பெரும்பாலும் எல்லாருக்கும் மனனமாக தான் இருக்கும் இந்த சூறா. அதை அடிக்கடி ஓதக்கூடியவர்களாகவும் அதை கருத்தை வழங்கி ஓதக்கூடியவர்களாக நம்மை பழக்கப்படுத்திக் கொள்ளணும். திரும்ப ஒரு தடவை இந்த கருத்தை பார்த்துக் கொள்ளுமா, கொஞ்சம் மனசில் நிற்கணும் தானே. குல் அஊது பிரப்பில் ஃபலக் என்ன சொல்லுங்க. குல் நபியை நீ கூறுவதாக, நான் அந்த ஃபலக்குடைய, அதாவது அதிகாலை இறைவனிடம் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். மின் ஷர்ரி மா ஹலக், அவன் படைத்தவற்றின் தீங்கிலிருந்தும், வமின் ஷர்ரி காசிகின் இதா வகப், மேலும் இருள் அது சூழ்ந்து கொள்ளும் போது அந்த இருளின் தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு தேடுகின்றேன். அடுத்தது வமின் ஷர்ரி நஃபாதாத்தி ஃபில் உகத், முடிச்சுகளில் ஊதக்கூடிய பெண்கள், அதாவது சூனியக்காரர்களின் தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு தேடுகின்றேன். அடுத்ததாக மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், பொறாமைக்காரனின் பொறாமையில் இருந்தும் பாதுகாப்பு தேடுகின்றேன். இந்த சூறாவை நம்ம அடிக்கடி ஓதிக்கொள்ளணும். அதை பழக்கப்படுத்தி கொள்வதற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக என்று கூறி முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.